பழனி கோவிலுக்கு நாதஸ்வரம் தவில் வாசித்து செல்ல தடை, பக்தர்கள் வாக்குவாதம். பழனி கோவிலில் பரபரப்பு. திண்டுக்கல் மாவட்டம் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் திருவிழா மற்றும் விசேஷ காலங்களில் லட்சக்கணக்கான பக்தர்களும் வருகை தந்து பழனி முருகனை தரிசனம் செய்வது வழக்கம். இந்த நிலையில் பழனி தைப்பூச திருவிழா வருகின்ற பத்தொன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவக்கி இருபத்தைந்தாம் தேதி தைப்பூச திருவிழா நடைபெறுகிறது. இதனையொட்டி தற்போதையிலிருந்து பாத யாத்திரை பக்தர்கள் வருகை அதிகரித்துள்ளது. இன்று கரூர் மாவட்டம் தோகமலையை சேர்ந்த பாத யாத்திரையாக வந்த பக்தர்கள் காவடிகள் எடுத்துக்கொண்டு நாதஸ்வரம் மேளங்கள் வாசித்தபடி கிரிவல பாதையில் வந்து படிப்பாதை வழியாக மலைக்கோவிலுக்குள் செல்ல பக்தர்கள் முயன்றபோது கோவில் பாதுகாவலர்கள் தடுத்து நிறுத்தியதால் வாக்குவாதம். பழனி கோவிலில் பணிபுரியும் நாதஸ்வர தவில் ஊழியர்களை தவிர வேறு நபர்கள் நாதஸ்வரம் மேளம் அடித்து மலைக்கோவிலுக்கு வர அனுமதி இல்லை என்றும் பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளது என்றும் தடுத்து நிறுத்தி உள்ளனர். அப்போது பக்தர்கள் நாற்பத்தி எட்டு வருடமாக வந்து கொண்டிருக்கும் எங்களுக்கு புதிதாக நாதஸ்வரம் மேளம் அடிப்பதற்கு அனுமதி இல்லை என்று கூறுவது சரியானது அல்ல என்று அரசாணை காண்பிக்க சொல்லி பக்தர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து பக்தர்கள் தெரிவிக்கையில், மாலை அணிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து ஆண்டுதோறும் மேளதாளங்கள் முழங்க மலைக்கோவிலுக்கு சென்று வரும் நிலையில் திடீரென நாதஸ்வரம் மேளம் வாசிக்க தடை விதித்துள்ள சம்பவம் தங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளது என்றும் உதவி ஆணையரின் உத்தரவை ரத்து செய்து மீண்டும் மேளதாளங்கள் வாசிக்க அனுமதி வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் பறை இறை இசையுடன் கூடாது என்றும் நாதஸ்வரம் மேளம் மட்டும் அடித்து செல்லலாம் என இதற்கு முன்னால் இருந்த இணை ஆணையர் நடராஜன் உத்தரவிட்டிருந்தார். தற்போது பறை இசைப்பதற்கும் நாதஸ்வரம் மற்றும் தவில் வாசிக்க தடை விதித்துள்ள சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
மைக்கில் பேசுங்க, மைக்கில் பேசுங்க, மைக்கில் பேசுங்க.
என்ன
மைக்கில்
சாமி போடுற நாற்பத்தி ரெண்டு வருஷமா போயிட்டு இருக்கோம் நாங்க.
யாரு யாரு போடுவா?
இல்ல, அரசு
ஓடுவாங்க, யாரு போடுவா? ரீசன் இல்ல, நிர்வாகம் சொல்லுது.
எதுக்காக போட்டிருக்கீங்க?
மைக் கொஞ்சம் பேசுங்க.
கொஞ்சம் மைக்ல பேசுங்க, மைக்ல
இவர் மைக்கில்
மைக்கில் இருக்க, நீங்க மைக்கிலே பேசுறீங்க.
சார், கொடுங்க, நான் பேசுறேன்.
போய் போர்டை பாருங்க, போர்டை பாருங்க. கவர்மெண்ட் அல்ல,
மைக்கை வாங்கி கொஞ்சம்
நிர்வாகம் என்ன கவர்மெண்ட் அச்சம் இருக்கா? இல்ல சார், கவர்மெண்ட் அரசாணை வச்சிருக்காங்களா? எங்க அறநிலையத்துறை இல்ல சார், அறநிலையத்துறை வந்து அரசாணை வச்சிருக்காங்களா? இல்லங்க. அப்ப நீங்க ஏன் விட மாட்டேங்கிறீங்க?
போர்டு வச்சிருக்கீங்க.
இல்ல சார், அரசாணை வந்து பண்ணிருக்காங்களா? அறநிலையத்துறை அரசாணை பண்ணிருக்காங்களா?
கொஞ்சம் முன்னாடி நாசம் பண்ணி போங்க. யாரோ ஒருத்தர் நாசம்
போர்டு தேவை சார்.
கொஞ்சம் சாமி தள்ளிங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. அண்ணா நீ சாமி, சாமி இங்கிட்டு கொஞ்சம் வாங்க. கொஞ்சம் அவங்க தெரியுற மாதிரி இல்லைங்க சாமி. இதே
யாரு? நீங்க அங்க போர்டு வச்சிருக்கீங்க.
அமைச்சர்.
நாங்கள் தோகமலேருந்து நாற்பத்தி ரெண்டு வருஷமா வந்துட்டு இருக்கோம். பழனிக்கு பாத யாத்திரை நடந்துட்டு இருக்கோம். நான் அஞ்சு நாளாக வந்துட்டு இருக்கோம். அங்கங்கே அன்னதானம் போட்டுக்கிட்டு. இப்போ எங்கள் தோகமலையில வந்து நாங்கள் தோகமலேருந்து திருவான்கூர்லேருந்து மேலே மேலே தோட்டத்தோட மேலே போவோம் எப்போ வருஷம் வருஷம். இப்போ வந்து இவங்க வந்து இந்த அம்மா வந்து ஏசி அம்மா வந்து விடமாட்டேங்கிறாங்களாம். இதனால எங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சலாக இருக்குது. ரெண்டாவது இவங்களோட ஐம்பத்தி நாலு அறுபது குடும்பம் இருக்குது. அவங்க பொழப்புக்கு கொஞ்சம் வழிகாட்டுங்க. ஏன் மேலே போக விட மாட்டேங்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியல. இதை மேலே கொஞ்சம் நடவடிக்கை எடுக்கும்படி பழையவனும் கேட்டுக்கொள்கிறேன்.
காலம் காலங்காலமாக செய்யறது, காலங்காலமாக நிகழ்ச்சி.
இந்த நிகழ்ச்சியானது காலங்காலமாக நாங்கள் செஞ்சுட்டு வர்றோம். நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக வர்றோம். எனக்கு வயசு ஐம்பத்தி ஆறு ஆகுதுங்க. பத்தொன்பது வயசுலேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு வருடமும் இதே மாதிரி ஜனவரி மாதம் நாலாம் தேதி வந்துடுவோம். இந்த தண்டாயுதபாணி கோயிலிருந்து கீழே இருந்து மேலே வரைக்கும் மோள வாத்தியங்கள் வச்சு இவங்களை தான் நாங்கள் வாடிக்கையாக போவோம். மலையை சுற்றி வந்து படி ஏறி போய் எல்லாம் செய்வோம். இந்த குடும்பத்துக்காக உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். எங்களுக்கு ஒரு மனநிறைவு தரும். வருடத்துக்கு ஒருக்க ஆன்மீக சிந்தனையில் வர்ற எங்களுக்காக மேலும் மேலும் ஏதாவது முயற்சி செஞ்சு இவங்களுக்கு ஒரு பொழப்பு கிடைச்ச மாதிரி இருக்கும். நாங்களும் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து இங்க வந்து இந்த பழனி ஆண்டவனை பார்க்க.